வணக்கம். டியா கார்மெண்ட்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது nighty material, pure cotton material தான் பார்க்க போகிறோம். இதோட quality two fifty five G S M quality material, three meter length வரும். உங்களுக்கு மெட்டீரியல் மட்டும் வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ட்ரிபிள் ஃபைவ்க்கு நம்ம ஆஃபர் பண்ணி கொடுக்குறது ரெடிமேட் நைட்டி, நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். X L, double X L size available. Measurement X L size body length forty six inch வரும், full length fifty five inch வரும். Double X L size body length fifty inch, full length fifty five inches வரும். நெக் பேட்டர்ன் வந்து கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். With side pocket with overlock கூட வந்துடும். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதோட கலர் சூஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒன் டேயில் டெலிவரி பண்ணிடுவோம். Measurement X L size body length forty six inch வரும், full length fifty five inch வரும். Double X L size body length fifty inch, full length fifty five inches வரும். நெக் பேட்டர்ன் வந்து கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். With side pocket with overlock கூட வந்துடும். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதோட கலர் சூஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் நம்ம கார்மெண்ட்ஸில் பியூர் காட்டன் மெட்டீரியல் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் காட்டன் மெட்டீரியல் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே low price and high quality மெட்டீரியலாக தான் கொடுத்துட்ருக்கோம். டூ ஃபிஃப்டி ஃபைவ் ஜிஎஸ்எம் குவாலிட்டிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுவே நம்மள்ட்ட வெரி லோ ப்ரைஸ், ப்ரைஸ் லோவாக இருக்கும், பட் மெட்டீரியல் குவாலிட்டி ஹையாக இருக்கும் நம்மக்கிட்ட. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for வாட்சிங்.